தமிழ்நாடு அரசு சார்பில் நேற்றைய தினம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்படும் திட்டங்கள் மூலம் பயன்பெற்ற மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். அதாவது புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் மூலம் பயனடைந்த மாணவர்கள் இதில் பங்கேற்றனர். அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சினிமா பிரபலங்களும் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் லப்பர் பந்து இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்துவும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், கல்விக்காக நாம் எப்போதும் முன்னால் நிற்க வேண்டும். பொதுவாக சிலர் சொல்வார்கள், சச்சின் படித்தாரா, இளையராஜா படித்தாரா, ரகுமான் படித்தாரா என கேட்பார்கள். அப்படி நம்பி விடாதீர்கள். அப்படி ஜெயித்தவர்கள் வெறும் 100 பேர் தான். ஆனால் படித்ததால் ஜெயித்தவர்களை இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். விதிவிலக்காக இருப்போர் நிச்சயமாக எடுத்துக்காட்டாக முடியாது என்று பேசியிருந்தார். தமிழரசன் பச்சைமுத்து தனது பேச்சில் யாரையும் குறிப்பிடவில்லை. சிலர் இதுபோல் சொல்கிறார்கள், அதை நம்பிவிட வேண்டாம் என்று பொதுவாக பேசியிருந்தார். இதற்கிடையில் தமிழரசன் பச்சைமுத்துக்கு நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தரமான பதிலடி கொடுத்துள்ளார். ஒரு சினிமாவை எடுத்துட்டு வந்து கல்வி அறிஞர் போல் பேசக்கூடாது. மேலும் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சீமான் அவர்கள், சச்சின் படித்தாரா, இளையராஜா படித்தாரா, ரகுமான் படித்தாரா என கேட்பார்கள் என சொல்கிறாய். நான் என்ன சொல்கிறேன் என்பதை நீயே காதில் வாங்கவில்லை என்பதை இது காட்டுகிறது. ஒரு படம் எடுத்துவிட்டால் நீ பெரிய கல்வி அறிஞர் என நினைத்துக் கொண்டு வந்து கருத்து சொல்கிறாய். சரி, நீ யார் அந்த மேடையில் நின்று பேச? நீ ஒரு படத்தை இயக்கியிருக்கிறாய், நீ ஒரு இயக்குனர், அவ்வளவுதான். நீ இயக்குனராக நீ படித்த கல்வியா காரணம்? அப்படி தனித்திறன் ஆற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் என்பதை முழுமையாக கேட்காமல் ஏதோ சொல்லி கைத்தட்டல் வாங்க வேண்டும் என்பதற்காக பேசக்கூடாது என்றும், மேலும் முதல்வர் துணை முதல்வரின் கல்வி தகுதி என்ன, பிரதமர் மோடியின் கல்வி தகுதி என்ன, உதயநிதியே சொல்கிறார் என்னோடு படித்தவர்கள் எல்லாம் வக்கீல் ஆகிவிட்டார்கள், படிக்காமல் நான் துணை முதல்வர் ஆகிவிட்டேன் என்று அவரே தெரிவித்ததாக சீமான் கூறியுள்ளார்.